அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் தம்மை பற்றி இங்கு வெளிப்படுத்துகிறார். தம்மை இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று சொல்லுகிறார். மேலும் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று தம்மை பற்றி திருவுளம் பற்றுகிறார். இயேசு கிறிஸ்துவே எல்லாவற்றுக்கும் ஆரம்பமும் முடிவுமாகவே இருக்கிறார். எல்லா காரியங்களுக்கும் அவரிடமிருந்தே வந்திருக்கிறது. எல்லா காரியங்களும் அவருக்காகவே நடைபெறுகிறது. அவரே சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நித்தியமானவர். அவர் என்றும் மாறாதவர். அல்பாவும் ஒமேகாவுமா என்றும் என்னும் வார்த்தை கிரேக்க மொழியில முதல் எழுத்தும் கடைசி எழுத்துமாம். ஆகவே இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கும் எழுத்தாக இருக்கிறது. ஆதியும் அந்தமும் அவரே, அல்பாவும் ஒமேகாவும் அவரே, முதலும் முடிவும் அவராயிருக்கிறார். ஆகவே அவருக்கு நிகர் ஒன்றுமில்லை. அவரே எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாயிருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.